விருதுநகர் மக்களவை தொகுதிக்கு மாணிக்கம் தாகூர் எம்பி நிறைவேற்றிய திட்டங்கள் குறித்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. விருதுநகர் மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் மாணிக்கம் தாகூர் மீண்டும் போட்டியிடுகிறார். இந்நிலையில் விருதுநகர் தொகுதிக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவர் நிறைவேற்றிய திட்டங்கள் அடங்கிய புத்தகத்தை விருதுநகர் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினர் வெளியிட்டனர். நல்லவர் செய்த நானூறு நல்லவைகள் என்ற தலைப்பிலான புத்தகத்தை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜா சொக்கர், மேற்கு மாவட்ட தலைவர் ரங்கசாமி ஆகியோர் வெளியிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினராக மாணிக்கம் தாக்கூரின் செயல்பாடுகள் மக்களிடம் சென்றடையும் வகையில் இப்புத்தகத்தை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மாணிக்கம் தாக்கூரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்ய உழைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.